savukku sankar அவருடைய கைதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் வந்துட்டு இப்ப வந்து கஞ்சா வழக்குல வந்து தமிழ்நாடு அரசு வந்து கைது செய்திருக்குது, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இது காவல்துறையோட பெரிய வன்மம். காவல்துறை வந்து நார்மலா வந்து கருத்துரிமைக்கு எதிரானதுதான் காவல்துறை. நீங்க காவல்துறை தப்பே பண்ணியிருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. அது சிஸ்டம் தான் நம்ம சொல்ல முடியும். ஆக்சுவலா savukku sankar மேல நமக்கு பெரிய ஈடுபாடுலாம் கிடையாது. savukku sankar ஏற்கனவே டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்தவர் தான். டிபார்ட்மெண்ட்ல இருந்து சஸ்பெண்ட் ஆனவர் தான். அது உண்மையா இல்லையா நமக்கு தெரியாது. ஊடகத்துல வேலை படிச்சு savukku sankar பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே காவல்துறையில பணியாற்றுவார். ஏதோ தட்டச்சு பணியில இருந்தாரு, அதுல இருந்து தான் வெளியில வந்தாரு நம்ம படிச்சிருக்கோம். அவருக்கு காவல்துறை பத்தி எல்லாமே ஏ டு தெரியும், காவல்துறை பத்தி தெரியும். இன்னைக்கு அவர் வந்து ரெண்டு விஷயம் பண்றாரு. கருத்துரிமை பேசுங்கிற பேர்ல வந்து ஒரு சாரருக்கு ஆதரவா பேசுறாரு. அதுதான் நான் பாக்குறேன். ஆக்சுவலா அவர் கருத்துரிமைக்கு எதிராக இருக்கிறது காவல்துறை, அரசு எதிராக இருக்கிற கருத்துரிமை தனிப்பட்ட முறையில் நான் பேசலாம், நீங்க பேசலாம், என்னுடைய அது உரிமை, அது என்னுடைய சுதந்திரம், எப்படி வேணாலும் பேசலாம். ஆனா நீங்க பேசவே கூடாதுன்னு சொல்றது அது பெரிய ஒரு வன்முறை தான்.
இல்ல, savukku sankar வந்து பாத்தீங்கன்னா பெண் காவலர்கள் குறித்து ரொம்ப இழிவா வந்து பேசியிருக்கிறார், அதுக்காக தான் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு கொள்ள ஒரு கட்டத்துல எஸ் வி சேகர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெண் ஊடகவியலாளர்களை இழிவுபடுத்துற மாதிரி போடப்பட்ட ஒரு ட்விட்டர் ரீட்வீட் பண்ணாரு. அது இன்னைக்கு வரைக்கும் சர்ச்சையா இருக்குது. தொடர்ந்து ஒரு மன்னிப்பு கேட்கிறாரு. அதே பாணியில கிட்டத்தட்ட பார்த்தா பெண் காவலர்களை இழிவுபடுத்துற மாதிரி கிட்டத்தட்ட அவர்களுடைய நடத்தைகளை வந்து கேள்வி எழுப்புற மாதிரி வந்துட்டு savukku sankar பேசுனதுல சரியா?
இது கண்டிப்பா தவறு, மிகப்பெரிய தவறு. பெண் காவலர்களை போய் ஒரு காவலர்களே நம்ம அவங்க பணிங்கிறது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நம்ம பார்க்க முடியும். காவல்துறை வந்து நம்ம என்னதான் விமர்சனம் பண்ணாலும் இன்னைக்கு டிஓடி காவலர் அத்துமீறி அடிச்சிருக்காங்க, அத்துமீறி காலை உடைச்சிருக்காங்க, அத்துமீறி பெண்கள் தலையை உடைச்சிருக்காங்க, குழந்தைய ஒரு 3 வயசு குழந்தைய கையில பிடிச்சி மிரட்டிருக்காங்க. இதெல்லாமே காவல்துறை அத்துமீறல் தான். அப்ப காவல்துறையை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு கீழ் நம்ம தரப்போறது கிடையாது. பட் இன்னை வரைக்கும் நம்ம காவல்துறைக்கு எதிராக தான் இந்த தலித் மக்களுக்கு ஆதரவு குரல்ல காவல்துறையை தான் ஃபர்ஸ்ட் எதிராக நம்ம காமிக்க வேண்டிய தேவை இருக்கு. சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அந்த பெண் காவலர்களை பேசுற உச்சபட்ச தவறு தான். ஆக்சுவலா அவங்க வந்து அவங்க கேரக்டர் வைஸ் பேசுறது ரொம்ப தவறு, பர்சனல் கேரக்டர் வைஸ் பேசுறது தவறு. பட் தொடர்ந்து அவர் இப்பதான் அரெஸ்ட் ஆகி வெளியே வந்திருக்காரு. ஆக்சுவலா திரும்பவும் அதே போக்கில் தான் போயிட்டு இருக்காரு. அதுல கொஞ்சம் கூட சேஞ்சஸ் பண்ணிக்கலாம், அது கொஞ்சம் மெச்சூரிட்டி வரணும். இன்னைக்கு அவர் அந்த திமுகவுக்கு எதிராக சில விஷயங்கள் பேசுறாரு, அதனால தான் அரெஸ்ட் ஆகுறாரு. திரும்ப வந்து தொடர்ந்து பண்றாரு அப்படின்னா அவர் தன்னை மிகைப்படுத்தி பாக்குறாருன்னு தான் என்னுடைய கருத்து. இது மிகப்பெரிய தவறு. ஆனா காவல்துறை வந்து தொடர்ந்து ஒருத்தரை கண்ட்ரோல் பண்ணணும்னு முடிவு பண்ணா நியாயமான கேஸ்ல கண்ட்ரோல் பண்ண. இப்ப அவரை கஞ்சா வழக்குல தூக்கி போட்டாங்க. ஆக்சுவலா கஞ்சா இருந்துச்சா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
இல்ல, வண்டியில வந்துட்டு ஒரு அரை கிலோ எடுத்த மாதிரி சொல்றாங்க.
கஞ்சா வழக்குல
வண்டியில வந்துட்டு ஒரு அரை கிலோ எடுத்த மாதிரி சொல்றாங்க.
இது நமக்கு போலீஸை பத்தி நமக்கு இல்ல, போலீஸை பத்தி
That's a bailable offence தான். அது பெயிலபிள்ல தான் இருக்குது.
அதான் அது வந்து என்னால அக்செப்ட்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதன் ரவிச்சந்திரன் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அதுல savukku sankar அலுவலகத்துல போதைப் பொருட்கள் அதிகமா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைத்து வீடியோ ஆவணங்களை வெளியிடுறாரு. ஓகே, இப்போ வந்துட்டு ஒரு போதைப் பொருளோட வந்துட்டு வண்டியிலேயே மாட்டிருக்கிறாருன்னு கொள்ளதான் ஒரு ஐயப்பாடு எழும்புது இல்லைங்களா?
ஓகே பிரதர், இப்ப சவுக்கு சங்கரோட இன்டென்ஷன் என்னவா இருக்கும் ஆக்சுவலா? அப்படியே நம்ம பார்த்தா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கரோட இன்டென்ஷன் திமுக ஆட்சியை விமர்சனம் பண்ணும். ஓகே, அப்ப திமுக ஆட்சியை விமர்சனம் பண்ணா அவரு ஒண்ணு எடப்பாடி அதிமுக போய் சாடி இருக்கணும், இல்லைன்னா பிஜேபி கிட்ட போய் நிக்கணும். இது ரெண்டுமே இல்லாம எடப்பாடிக்கு ஆதரவு இருக்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு இருந்தாலும் பட் வெளிப்படையான ஆதரவு எங்கேயுமே கிடையாது, பேசுவாரே தவிர்த்து கிடையாது. பிஜேபிக்கான நேரடி ஆதரவும் கிடையாது. அவர் தன்னை மிகைப்படுத்தி தான் பேசுறாரு. என்னுடைய கருத்து, அவரோட மீடியாவில மூலியமா எக்ஸ்போஸ் ஆகுறாரு. தன்னை நிலைநிறுத்திக்கணும், என்ன பேசப்படணுங்கிறதுக்காக சில வேலைகளை செய்யறாரு. அது முழுக்க முழுக்க இந்த ஆட்சிக்கு எதிராக தான் இருக்கு. அது குறிப்பா திமுக ஆட்சிக்கு எதிராக இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் தொடர்ந்து வந்து அவர் இதே மாதிரி செய்துக்கிட்டே இருக்கிறாரு. இதை செய்துட்டு இருக்க அப்படிங்க பாத்தீங்களா, அவர் நீங்க சொன்னீங்களே இப்போ இந்த கஞ்சா பண்றது, கஞ்சா இது பண்றது, ஏற்கனவே போதைப் பொருள் வைக்கிறது, கஞ்சா வைக்கிறதெல்லாம் பாத்தீங்களா, பிஜேபி தொடர்ந்து அமலாக்கத்துறையை வச்சு தடுக்கிறாங்கல்ல. நம்ம அவங்களுக்கு பிடிக்காத அரசியல்வாதிகளை அமலாக்கத்துறையை வச்சு இடியை வச்சு இன்னைக்கு என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய அதிகாரிகள், நிறைய அமைச்சர்கள் மாட்டிருக்காங்க. savukku sankar அவ்வளவு பெரிய ஆளுலாம் கிடையாது ஆக்சுவலா. ஆனா தன்னை எக்ஸ்போஸ் பண்ண நினைக்கிறாப்ல. இது வந்து அவருதான் மாறிக்கணும். அதே சமயம் காவல்துறை வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து உண்மையான சம்பவத்தை போட்டு அதில் வழக்கு போட்டு அந்த ஆள் அரெஸ்ட் பண்ண பிரச்சனை கிடையாது. அவரை போய் அரெஸ்ட் பண்ணா பிரச்சனையே கிடையாது. எக்ஸ்ட்ரா நிறைய போட்டு கஞ்சா போறது, போதைப் பொருள் போறதுங்கெல்லாம் வந்து அந்த சம்பவம் உண்மை இருந்தா கண்டிப்பா செய்யலாம். ஆனா இது வந்து எல்லாருக்குமே இது பிரச்சனை தான் ஆக்சுவலா. நான் ஒரு நாளைக்கு நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும் ஒரு அரசுக்கு எதிராகவோ காவல்துறைக்கு எதிராகவோ நம்ம கருத்து சொல்றப்போ நிச்சயம் வந்து நமக்கு அந்த சம்பவம் நடக்கும். சோ இதுக்கு வந்து ஒட்டுமொத்த ஜனநாயகமும் குரல் கொடுக்கணும்.
இல்ல, இது ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா savukku sankar தொடர்ந்து வந்துட்டு திமுக தலைமையை பத்தியும் முதல்வர் பத்தியும் முதல்வர் குடும்பத்தை பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் எந்த ஒரு கைது நடவடிக்கையும் எடுக்கப்படல. ஆனா இப்ப இந்த பெண் காவலர் விஷயத்துலதான் வந்துட்டு கைது நடவடிக்கை எடுக்கப்படுது அப்படின்றது கூட அவர் வந்து கஞ்சா வச்சிருந்தா அவர் வண்டியில இருந்து எடுத்ததா சொல்லிட்டு ஒரு அரை கிலோ பாக்கெட் தான் எடுத்திருக்கிறாங்க. That's bailable offence. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து சொல்றாரு, திமுக உடைய ஊழலை வந்து தொடர்ந்து நான் வெளிச்சம் போட்டு காட்டுறதுனால என்னுடைய சவுக்கு மீடியா முடக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ஏற்புடையதா?
இல்ல, கண்டிப்பா ஏற்புடையதெல்லாம் கிடையாது. சவுக்கு சங்கரெல்லாம் திமுக போய் எல்லாம் முடக்கலாம் முடியாது. அவரு திமுக வந்து இன்னைக்கு பெரிய கட்சி ஆக்சுவலா. நம்ம திமுக ஆதரவா நான் பேசுறதுல இருக்கிற யதார்த்தத்தை சொல்றேன். திமுக ஒரு பெரிய கட்சி. இன்னைக்கு எவ்வளவோ தாண்டி இன்னைக்கு அந்த கட்சி இன்னைக்கு நின்றுட்டு இருக்கு. இன்னைக்கும் தமிழ்நாடுன்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம், அதுக்கப்புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இதுதான் கான்செப்ட் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும். savukku sankar ஒருத்தர் போய் வந்து திமுக ஊழல் பட்டியெல்லாம் வெளியிட்டு திமுக எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இதுல வந்து நம்ம யதார்த்தத்தை பேசி ஆகணும். சவுக்கு சங்கரோட அவருடைய அதான் இன்டென்ஷன் என்ன, ஒரு பர்சனல் இன்டென்ஷன் என்னன்னா தன்னை பேசப்படணும், நான் எதிர்ப்பு குரல் கொடுப்போங்கிறது அவருடைய ஒரிஜினல் இன்டென்ஷன். அது உதாரணமா எங்க தலைவர் நேருக்கு நேரம் ஒரு டைம் பேட்டி எடுக்கிறப்போ சவுக்கு சங்கர்டையும் சொல்லியிருக்காரு, எப்பவுமே பாதிக்கப்பட்ட பக்கம் மக்கள் பக்கம் நில்லுங்க, நீங்க கருத்து உரிமை வந்து உங்களுடைய கருத்துங்கிறது உங்களுடைய கருத்து, நீங்க என்ன வேணாலும் பேசலாம். ஆனா நீங்க அந்த இந்த சம்பவம் நடந்துச்சு, கள்ளக்குறிச்சியில ஸ்கூல் சம்பவம் நடந்துச்சு, அந்த மாணவி சம்பவம் நடந்தப்போ இவர் நிறைய வந்து லூஸ் டாக் விட்டுட்டே இருக்காரு.
கள்ளக்குறிச்சி மாணவி சம்பவம்.
அப்ப தலைவர் நேருக்கு நேரா வந்து ஒரு மீடியாவில வந்து பேட்டி கேட்கிறப்ப சவுக்கு சங்கர் வந்து நேருக்கு நேரா உட்காரப்ப தலைவர் சொன்னாரு, எங்க தலைவர் எழுச்சி தமிழர் சொன்னாரு, சம்பவம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், யார் வேணாலும் பண்ணிருக்கட்டும், குற்றவாளிகள் யாராக இருக்கட்டும், ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கிறதா வந்து அது ஒரு நீதிக்கான விஷயம், அந்த பக்கம் நின்று தான் பேச சொல்லி தலைவர், எங்க தலைவர் அதே தான் நாங்களும் வழிமொழிகிறோம். சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஒற்றை இன்டென்ஷன் திமுகவை எதிர்க்கணும். அடுத்து பெண் காவலர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காவலர்கள் பணி வந்து ரொம்ப பெரும் சுமையானது. இதுல வந்து நம்ம வந்து காவலருக்கு எவ்வளவுதான் எதிராக இருந்தாலும் நம்ம அந்த ஃபீல்ட்ல இருந்து பாக்குறோம்.
மன அழுத்தமான ஒரு துறையும் கூட.
இன்னைக்கு எங்கேயாவது இன்னைக்கு பண்டிகை கொண்டாட முடியாது. ஆமா, பண்டிகை அவங்களால கொண்டாடவே முடியாது, என்னைக்குமே பண்டிகை கொண்டாட முடியாது, ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் போக முடியாது. ஸோ அவ்வளவு ஒரு சுமையிலையும் வந்து மக்களுக்காக பாதுகாப்புக்காக தான் இருக்காங்க. பட் அதுலயும் குறிப்பா பெண் காவலர்கள்லாம் ஒன்றும் சொல்ல போனா அந்த நான் நிறைய பேர் நீங்களும் பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் பேசியிருக்காங்க. அந்த பெரிய பெரிய மினிஸ்டர்ஸ், பெரிய பெரிய அமைச்சர்ஸ், குறிப்பா சிஎம்சி ஆளுநர் எல்லாம் போறப்போ அந்த ரோட்ல நிப்பாங்க. அவங்களுக்கு அந்த யூரின் பாஸ் பண்ற கூட ரொம்ப இயற்கை உபாதைன்னு சொல்லுவோம்ல, அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப அந்த மாதிரி பெண்கள் எல்லாம் போய் வந்து பேசுறது ரொம்ப தப்பு. ஸோ அதுக்கு அவர் வந்து கைது பண்ண, கண்டிப்பா கைது பண்ணது சரிதான் என்ன பொறுத்த வரைக்கும். ஆனா பொய் வழக்குல கைது பண்ணக்கூடாதுன்னு என்னுடைய வாதம்.